முருகப்பெருமானை இப்படி 19 முறை சுற்றி வந்தால் நல்ல வேலை கிடைக்கும். இந்த வழிபாட்டை செவ்வாய்க்கிழமை தோறும் செய்ய வேண்டும். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் முருகர் கோவிலில் இந்த பரிகாரத்தை செய்யவும். பழங்கால கோவில் என்றால் கூடுதல் பலன். இதற்கு கல் உப்பு வாங்கி முருகன் கோவில் வாசலில் ஏதாவது ஒரு இடத்தில் அமர்ந்து அந்த கல்லுப்பை உங்களுடைய இரண்டு உள்ளம் கைகளிலும் மொத்தமாக அள்ளிக்கொள்ளுங்கள். முருகன் கோவிலுக்குள் நுழையும் போதே உங்கள் இரண்டு கைகளிலும் கல் உப்பு இருக்க வேண்டும். உள்ளங்கைகளில் இருக்கும் கல் உப்பை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளுங்கள். மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க வேண்டும். அதற்கு உண்டான வழியை முருகா நீ தான் காட்ட வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு முருகன் கோவிலை 19 முறை சுற்றி வலம் வந்த பிறகு கொடி மரத்திற்கு முன்பு முருகப் பெருமானை நமஸ்காரம் செய்து விட்டு கோவிலை விட்டு வெளியே வந்து விடுங்கள். கோவிலுக்கு பக்கத்திலேயே ஓரமாக கால் படாத இடமாக பார்த்து இந்த கல்லுப்பை கொட்டிடுங்கள். பிறகு கொஞ்சம் தண்ணீரை எடுத்து கையை நன்றாக அலம்பிக் கொண்டு நேராக வீட்டிற்கு வந்து வீட்டில் இருக்கும் பூஜை அறையில் சுவாமியை ஒருமுறை பார்த்து வேண்டிக் கொள்ளுங்கள். இதே போல செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து செய்து வரும் பட்சத்தில் நீங்கள் நினைத்து பார்க்காத அளவில் நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செய்யத் தொடங்கிய ஒரு சில வாரங்களிலேயே என்ன மாற்றம் நிகழ்கிறது என்பதை நீங்களே பார்ப்பீர்கள்.